தருமபுரம் ஆதீன தொடக்கப்பள்ளியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. 700க்கும் மேற்பட்ட சிறார்கள் ஒரே இடத்தில் நின்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு பேரணியாக சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தருமபுரத்தில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி உள்ளது. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை 700 மாணவர்கள் பயிலும் இப்பள்ளியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை மாவட்ட கல்வி அலுவலர் குமாரவேல் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். இதில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளியில் இருந்து ஆதீனத்தின் வீதிகளில் பேரணியாக பதாகை ஏந்தி விழிப்புணர்வு முழக்கங்களை எழுப்பியவாறு சுற்றி வந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.